சாமியே சரணமையப்பா. எப்பா எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்மகிட்ட நிறையா பேர் செங்காலி மாலை கேட்டிருந்தீங்க. இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். பத்து எம்எம் சைஸு, முப்பது கிராம் வெள்ளியில் கட்டியிருக்கோம். பார்த்திங்கன்னா கம்பியெல்லாம் நல்லா மொத்தமாக இருக்கும். பூ பெரிய பூவாக போட்டு தயார் பண்ணுறோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளது சொந்த தயாரிப்பு தான். என்ன சைஸ் வேணும், என்ன வெயிட்டில் வேணும்னு கேட்டாலும் அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து ஐம்பத்தி நாலு மணி வச்சு கட்டினது செங்காலி மாலை. இது பார்த்திங்கன்னா ருத்ராட்ச மாலை, நூற்றி எட்டில் கட்டியிருக்கோம். எட்டு எம்எம் சைஸு, அஞ்சு முக ருத்ராட்சம், ஒரிஜினல் ருத்ராட்சம். இது ஐம்பத்தஞ்சு கிராம் வெள்ளியில் கட்டினது. ஒவ்வொரு மணிக்கும் பார்த்திங்கன்னா மூணு மூணு சுற்று வரும் கம்பி. கம்பி நல்லா மொத்தமாக இருக்கும். பூவும் நல்லா மொத்தமாக திக்னஸாக வரும். பத்து வருஷம் ஆனாலும் மாலைக்கு கட்டாகிறது அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஆகாது, நல்லா உறுதியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பத்து எம்எம் சைஸு, ஒரிஜினல் செங்காலி. கருங்காலி வந்து ஆண் மரம், செங்காலி பெண் மரம். எல்லாமே பூ எல்லாமே பார்த்திங்கன்னா கையில் கை வேலை செய்கிறது தான். அதனால் நல்லா உறுதியாக இருக்கும். தேவைப்படுற சாமிங்க சொல்லுங்கள், தேவைப்படுற சைஸுக்கு ரெடி பண்ணிக்கலாம். என்ன எல்லா மாலையுமே நம்மகிட்ட கிடைக்கும். ருத்ராட்சம், துளசி, சந்தனம், வெள்ளி பால் மாலை எல்லாமே பியூர் ஒரிஜினல் ஃபஸ்ட்டு குவாலிட்டி மட்டும்தான் ரெடி பண்ணி தருவாங்க. நன்றி, வணக்கம்.